Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான கட்வால் காட்டன் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். இதுதாங்க ஆஃபர்னால் இதுதாங்க ஆஃபர். இந்த மாதிரி ஆஃபரில் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. பியூட்டிஃபுல்லான எல்லோ கலரில் இந்த மாதிரி ஜரி புட்டாஸோட வந்துடுது. அண்ட் மீனாக்காரி ஒர்க்கோட ஜரி பார்டரோட வந்துடுது. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும் சாரிக்கு. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் இந்த சாரியில். இது வந்து பல்லு, ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய சாரீஸ் இருக்குது. இது வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எபோவ் சேல் பண்ண சாரி தான். நம்மக்கிட்ட இப்போ ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping, other ஸ்டேட்னா extra ஆகும். முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க Gadwal cotton saree, three thirty only. செம்மையான ஒரு ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். இதில் உருவம் உங்களுக்கு தெரியலன்னா உருவம் இருக்கான்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிளாரிஃபை பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்குது. ஸோ நிறையா பீஸ் இருக்குங்கிறதுனால நான் ஓவரால் வியூ மட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா த்ரீ தேர்ட்டிக்கு ரொம்பவே affordable price. Full and full zari work கூட வந்துடுது உங்களுக்கு. ஒயிட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. த்ரீ தேர்ட்டி மட்டும்தாங்க. நல்லா ஒரு ஒரு ரெட்டு மெரூன் கலந்த கலர். அதில் வந்துட்டு ராமா க்ரீனில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இந்த ரெட் ஒர்க்கு இது வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக ஜரி ஒர்க்கும் வந்துடுது, ரெட் ஒர்க்கும் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். செம க்யூட்டாக இருக்குது. எல்லா சாருமே ஃபன்டாஸ்டிக்காக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் கிளியரன்ஸ் சேல் தான் இது வந்துட்டு உங்களுக்கு இயர் எண்டு செம்மையான ஒரு சூப்பரான offer price three thirty rupees மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். மாசான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ராமா க்ரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி ஒர்க்கோட பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லா சாரியுமே செம்ம க்யூட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு கண்டிப்பாக வந்துடும் எல்லா சாரிக்கும். முந்நூற்றி முப்பது ரூபா தான். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரைஸுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காது. Beautiful saree, three thirty only shipping ஃப்ரீயோட. Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்டு எல்லோவில் பிளாக் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் பாக்ஸ் டிசைன்ஸ் வந்துடுது. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு அழகான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் கான்ட்ராஸ்ட் கலரில். செம்ம க்யூட்டான ஒரு சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. Gadwal cotton saree, three thirty only shipping ஃப்ரீயோட. ஜிம்கா model peacock design இருக்குது. ஸோ உருவம் விரும்பாதவங்க வாட்ஸ்அப்பில் உருவம் இருக்கான்னு கிளாரிஃபை பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரீ தான் இது. ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஃபர் சாரீ உடனே குயிக்காக சோல்ட் அவுட் ஆகிடும். அண்ட் இது வந்துட்டு மல்டிபிள்ஸ்லாம் இல்லை, சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல் சாரீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்ம நிறைய போட்டிருப்போம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு mustard yellow with silver zari border, ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக உங்களுக்கு தௌசண்ட் புட்டாஸ் பேட்டர்னில் வந்துடுது. அண்ட் இதுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. செம்மையாக இருக்கும் சாரி. த்ரீ தேர்ட்டி மட்டும்தாங்க. முந்நூ வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. அவ்வளோ அழகான saree collection, three thirty only shipping ஃப்ரீயோட. நல்லா ஒரு Blue Aqua ப்ளூவில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் வந்துடுது டபுள் சைடுமே. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது ஃபுல்லாக ஹெவி ஜரி ஒர்க் தான் உங்களுக்கு. அண்ட் அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஜரி ஒர்க் கூட வந்துடுது டபுள் சைடுமே. சூப்பராக இருக்கும். லைட்டாக இது வந்து காட்டன் கிடையாது, இது silk material, raw silk material. Blouse இது வந்துட்டு உங்களுக்கு டிஷ்யூவில் பல்லு வந்துடும். நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் உங்களுக்கு சக்கரா டிசைன் டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு ஜரி பார்டரோட வந்துடுது. சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. பியூட்டிஃபுல்லான ஒரு ஆஷ் கலர், ரொம்ப அழகான ஒரு ஆஷ் கலரில் டபுள் சைடுமே உங்களுக்கு சூப்பரான ஒரு ஜரி பார்டரோடு வந்துடுது. உங்களுக்கு க்யூட்டான ஜரி பார்டர் அண்ட் பல்லு, கிராண்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ரொக்கெட் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது சாரி. ரொம்ப ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும் கண்டிப்பாக அந்த சாரியில். Beautiful sari. Next அதே பேட்டர்னில் ஒரு லைட் எல்லோ கலர் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா சாரியும் டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்காது, மிஸ்டேக்ஸ் இருக்காது, டேமேஜஸ் இருக்காது. ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ரொக்கெட் ப்ளவுஸ் செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த சாரிலாம் நீங்கள் நேராக வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு saree. Next pink colour, copper zari work top and bottom border வந்துடுது. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் ஜரியில் புட்டாஸ் டிசைனும் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் காட்டன் சாரி, ரொம்ப அழகான ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது உங்களுக்கு. பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ் அண்ட் பல்லு ப்ளூ கலரில் எல்லா கலர்ஸும் இருக்குது. டிசைன்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூனிக்காக இருக்கும், சூப்பர்வாக இருக்குது. மெட்டீரியலும் உங்களுக்கு நல்ல ஒரு yellow with pink colour combo சூப்பர்வாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இது. ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். செம்ம க்யூட்டாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். டபுள் சைடுமே உங்களுக்கு ஜாரி பார்டர் இந்த மாதிரி வந்துடும்.
Next பார்த்தீங்கன்னா ஸ்னேஹா க்ரீனில் பியூட்டிஃபுல்லான டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பர் சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் அண்ட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். So beautiful sarees only just வந்துட்டு த்ரீ தேர்ட்டி மட்டும்தான். நல்ல ஒரு பிங்க் கலரில் இதெல்லாம் silk silk material, raw silk material. Contrast கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். நல்ல ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலர் மாதிரி இருக்கும். அதில் பிளாக் அண்டு ப்ளூ கலரில் பீகாக் டிசைன் போட்டிருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது சாரி. பல்லு, இது வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு. எல்லா சாரிக்குமே உங்களுக்கு கம்பல்சரியாக கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்காது. அண்ட் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால இது எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ நல்லா ஒரு லைட் ஆரேஞ்ச் ஷேடில் தாமரைப்பூ டிசைன் போட்டிருக்கோம். த்ரெட்டும் இருக்குல்ல. சாரி ஃபுல்லாக புட்டாஸ் டிசைன் வந்துடுது. பல்லு அண்ட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான சாரிங்க. எல்லோ கலரில் டபுள் சைடுமே உங்களுக்கு ஜரி ஒர்க் கூட வந்துடுது. டாப் அண்ட் பாட்டம் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். Next yellow with red colour combo, தாமரைப்பூ design போட்டிருக்கோம், லோட்டஸ் டிசைன். அண்ட் இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். சூப்பரான சாரீ. ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ ஃபார்ட்டி ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கனகாம்பர ஷேட், டார்க் ஷேடு, அதில் ஜரி ஒர்க்கு பீகாக் டிசைன் போட்டிருக்கு. இதில் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும் ப்ளூ கலரில். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸுங்க. செம்ம க்யூட்டான ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே கட்வால் காட்டன். ஒரு green, light green, aqua blue மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ ஜரியில் பார்டர் வந்துடுது. பல்லுவும் ப்ளவுஸும் உங்களுக்கு இந்த கலரில் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும்.
செம்ம க்யூட்டாக இருக்குங்க saree. Mustard with red colour silver zari border. புட்டாஸ் எல்லாம் ரெட் கலரில் வந்துடுது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது உங்களுக்கு. செம்மையான ஒரு சாரீ. த்ரீ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான green colour with silver zari புட்டாஸோட வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. செம்ம சூப்பரான ஒரு சாரீ தாங்க இது. த்ரீ தேர்ட்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குங்குமம் ரெட் கலர். இதில் பீகாக் டிசைன் போட்டிருக்கு. இது வந்து ஜரி ஒர்க்கு தான். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. பீகாக் ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சூப்பராக இருக்குது. ஒன்லி த்ரீ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ஆஃபர் சாரீ தான். செமி டோலா சில்க் தான். காட்டனில் சாட்டின் பார்டர் வந்துடுது உங்களுக்கு. அழகாக இந்த மாதிரி மெஹந்தி டிசைனில் உங்களுக்கு டிசைன் போட்டு top and bottom satin border வந்துடும். இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு உங்களுக்கு. சூப்பரான சாரீ. இதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. ஆஃபரை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கிரே ப்ளூ செம்ம க்யூட்டாக இருக்குது. இதுக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும் ப்ளவுஸ். இதுதான் ப்ளவுஸ். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் தான். வீடியோ போடாமலே நிறைய சாரீஸ் இருக்குது. அதெல்லாமே கிளியரன்ஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் அண்ட் இது லைட் மெரூன். ஸோ ரெண்டு கலருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீ. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு குபேர சில்க்கு. இதில் ஒரு டூ பீஸ் இருக்குது. கோல்டு கலரில் இருக்குது. நல்ல gold and maroon colour border. பாட்டமில் மட்டும்தான் இந்த பார்டர் வருது. டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக தான் வந்துடும். ப்ளைனாக வந்துடும். அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் பல்லும் இருக்கும் சாரிக்கு. குபேர சில்க்கு வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இது வந்து பல்லு சில்வர் ஜரி ஒர்க்.